திருப்பூரில் முதல் முறையாக ஐஸ் மோர் திறப்பு விழா. திருப்பூர் வடக்கு மாவட்ட திமுக தெற்கு மாநகர திமுக சார்பில் கோடை காலத்தை முன்னிட்டு 41வது வார்டில் பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர் பந்தல் திறப்பு விழா வடக்கு மாவட்ட செயலாளர் க. செல்வராஜ் எம்எல்ஏ ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு ஐஸ் மோர் மற்றும் இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், பப்பாளி உள்ளிட்ட பழங்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் தெற்கு மாநகர செயலாளர் டி.கே. டிமோ நாகராஜன், மேயர் தினேஷ்குமார், பகுதி செயலாளர் முருகசாமி, உசேன், மாநில மகளிர் அணி பிரச்சாரக் குழு செயலாளர் உமா மகேஸ்வரி, வட்டக்கழக செயலாளர்கள் சீனிவாசன், தண்டபாணி, முத்துக்குமாரசாமி, விவேகானந்தன், சார்பு அணி மாவட்ட அமைப்பாளர்கள் ஆனந்தன், கலைச்செல்வி, ஆனந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவினை வடக்கு மாவட்ட மகளிர் தொண்டர் அணி துணை அமைப்பாளர் மு. விஜயா மற்றும் தெற்கு மாநகர இலக்கிய அணித் தலைவர் பாண்டி ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். நியூஸ் கலாம் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்டம் செய்தியாளர் குருநாதன்.